ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. இன்னைக்கு உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறது ஒரு ரைஸை வச்சு சூப்பரான கீர் தாங்க. என்னடா கீர்னு சொல்கிறேனேன்னு பார்க்குறீங்களா? சிம்பிளாக சொல்லணும்னா ரைஸை வச்சு ஒரு சூப்பரான பாயசம். பாஸ்மதி ரைஸில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு அமேசிங்காக இருக்கும். பிரியாணிக்கு செம சூப்பர் காம்பினேஷன். இதுக்காக ஒரு 3 ஸ்பூன் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா நான் 1 லிட்டர் பால் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். பால் வந்துட்டு நல்லா காய்ச்சுங்க. காய்ச்சிட்டு திக்காகிற வரைக்கும் நம்ம கரண்டியை வச்சு கிளறி விட்டுக்கலாம். பால் வந்துட்டு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஊற வச்சு வச்சுருக்கிற இந்த பாஸ்மதி ரைஸை தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு இப்படி சேர்த்துக்கலாம். நீங்கள் 2-3 ஸ்பூன் வந்துட்டு ரைஸ் சேர்த்தாலே இந்த பாயசம் பார்த்திங்கன்னா நல்லா திக்காகவும் சூப்பராகவும் வரும். நல்லா வந்துட்டு கரண்டியை வச்சு கிளறி விடுங்க. ரைஸ் நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு நான் வந்து 1 கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது டேஸ்ட்டுக்காக நான் கொஞ்சோண்டு கண்டென்ஸ் மில்க் சேர்க்குறேன். நீங்கள் கண்டென்ஸ் மில்க் இல்லை அப்படின்னா பால் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். சூப்பராக நல்லா திக்காகி வந்துடுச்சு. நல்லா சாதமும் வெந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டு அமேசிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்னு. இப்போது நெய்யில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக கேஷ்யூ நட்டும் கொஞ்சமாக வெள்ளரி விதையும் பொரித்து போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குமோ அந்த நட்ஸு சேர்த்துக்கோங்க. சூப்பரான ரைஸ் பாயசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அமேசிங்காக இருக்கும். இது சூப்பரான பிரியாணிக்கு ஒரு டெசர்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. எப்படி கத்திரிக்காய் பிரியாணிக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷோ அதே மாதிரி இது சூப்பரான டெசர்ட். பாய் வீட்டு கல்யாணத்தில் இது கண்டிப்பாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Okay, bye.